இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நமது சிந்தனைக்கு தரப்பட்டுள்ள திருப்பாடல் நான்காம் அதிகாரம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலானது தாவீதினுடைய புகழ்பாவாக வருகிறது. அதிலும் எப்படிப்பட்ட புகழ்பா என்று சொன்னால், தனது சொந்த மகன், தனக்கு பிறந்த மகன் அப்சலோமிடமிருந்து தப்பித்து ஓடி ஒரு தனிமையிலே வாடிக்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் எந்த அளவுக்கு அவரை காக்கிறார், அரவணைக்கிறார் என்பதை நினைத்து தாவீது பாடுகிற ஒரு புகழ்பாவாக வருகிறது. இதற்கு முன்பே இருந்த திருப்பாடல் மூன்றாம் அதிகாரம் இந்த அப்சலோமிடந்து தப்பித்து போகிற போது அவர் பாடுகிற காலை மன்றாட்டாகவும், இன்றைய நமக்கு தரப்பட்டுள்ள இந்த திருப்பாடல் நான்கு மாலை மன்றாட்டாகவும் வருகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, சாமுவேலாகமம் இரண்டாம் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். தனது சொந்த மகன் அப்சலோம் தனக்கு எதிராக கலகம் செய்கிறான். ஆகவே தாவீது வலிமை மிக்க அவனிடமிருந்து தப்பி ஓடுகிறார் தன்னுடைய பணியாளர்களோடு. அவ்வாறு ஓடுகிற பொழுது ஆண்டவர் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு என்னை விட்டு விட்டார், ஆனால் அதே நேரத்தில் நான் தனியாக இருந்தாலும், நான் தப்பி ஓடுகிற ஒரு சூழ்நிலைக்கு வந்தாலும், ஒரு வேதனையுற்ற ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த அளவுக்கு அவருக்கு நேர்மையாக இருக்கின்ற பொழுது என்னை காக்கிறார், பாதுகாக்கிறார், அரவணைக்கிறார் என்பதை ஒரு அற்புதமாக இங்கே சொல்லுகிறார். சாமுவேலாகமம் இரண்டாம் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் படிக்கிறோம். அவர் தாவீது ஏக்கத்துடன் சொல்லுகிறார், பெத்லகேம் வாயில் அருகே உள்ள கிணற்றிலிருந்து எனக்கு தண்ணீரை கொண்டு வந்து கொடுப்பவர் யார்? ஆள் இல்லை என்பதை ஒரு நினைத்து புலம்புகிற அந்த சமயத்தில் ஆண்டவருக்கு நேர்மையாக இருக்கிற பொழுது அவர் என்னை காக்கிறார் என்கிற ஒரு அற்புதமான சிந்தனை சொல்லுகிற இந்த பாடல் அது. அதிலும் குறிப்பாக அவர் சொல்லுகிறார் முதல் வசனத்திலே, நெருக்கடியில் நான் இருந்த பொழுது ஆண்டவரே நீ எனக்கு துணை புரிந்தீர், ஆகவே இப்பொழுது நான் வேண்டுகிற இந்த வேண்டுதலுக்கும் எனக்கு செவி சாய்த்தருளும் என்று சொல்கிறார். பல நெருக்கடியான வேளையிலே, துன்ப வேளையிலே ஆண்டவரே எனக்கு துணை புரிந்தீர், இதோ என் மகன் கலகம் செய்கிறான், என்னை துரத்தி விடுகிறான், ஆகவே இந்த நேரத்திலும் எனக்கு உதவி செய்தருளும் என்று சொல்லுகிறார். ஆறாம் வசனத்திலே நாம் மீண்டுமாக படிக்கிறோம் என்ற சிந்தனையிலே, நலமானதை எனக்கு அருளக்கூடியவர் யார் என்று பலர் கேட்கிறார்கள். நீ தப்பி ஓடுகிறாய், ஓடி ஒளிந்து கொள்ளுகிறாய், உனக்கு நல்லதை செய்யக்கூடியவர் யார் என்ற கேள்வியை என்னிடமிருந்து கேட்கிறார்கள் என்று அவர் சொல்லிக்கொண்டு ஒரு அற்புதமான என்ற இன்றைய பல்லவியை அவர் பாடுகிறார். உமது முகத்தின் ஒளி என் மீது வீசச் செய்யும் ஆண்டவரே என்று ஒரு அற்புதமான ஒரு வரியை பாடுகிறார். இந்த முகத்தின் ஒளி ஒரு அற்புதமான ஒரு அர்த்தத்தை நமக்கு கொடுக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய பல்லவியிலே உமது முகத்தின் ஒளி ஆண்டவரை என் மீது வீசச் செய்யும், அப்பொழுது நான் பாதுகாப்பாக இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய முகத்தின் ஒளி என்பது ஒரு ஆசீர்வாதத்தினுடைய அடையாளம். எண்ணிக்கையாகவும் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஆறு வசனங்கள் வரை படிக்கின்ற பொழுது மோய்சனை பார்த்து சொல்கிறார், நீ ஆரோனிடமும் அவனுடைய சகோதரர்களிடம் நீ சொல்ல வேண்டியது, அவர்கள் எவ்வாறு மக்களுக்கு ஆசி கூற வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி அமைதி அருள்வாராக. ஒவ்வொரு ஆண்டினுடைய துவக்க நாளிலும் இந்த வாசகத்தை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய முகத்தின் ஒளி நம் மீது படுகிற பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமாய் மாறும். திருப்பாடல் அறுபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலும் இதை நாம் படிக்கிறோம். கடவுளே, என் மீது இறங்கி எனக்கு ஆசி வழங்குவீராக, உமது திருமுக ஒளியை என் மீது வீசுவீராக. ஆக ஆண்டவருடைய முகத்தின் ஒளி என்பது ஒரு ஆசீர்வாதத்தின் அடையாளம். அது மட்டுமல்ல, அந்த ஆண்டவருடைய முகத்தின் ஒளி என்பது நமது மீட்பின் அடையாளம், விடுதலையின் அடையாளம், பாதுகாப்பின் அடையாளம், வெற்றியின் அடையாளம், முன்றைய நல்ல நிலைமைக்கு நம்மை செலுத்துகிற ஒரு அடையாளம். இதை தாவீது உணர்ந்திருக்கிறார். தன்னுடைய திருப்பாடல்களை பல இடங்களில் அவர் பாடுகிறார். குறிப்பாக திருப்பாடல்கள் எண்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஏழாம் வசனம், பத்தொன்பதாம் வசனங்களிலே அவர் சொல்லுகிற பொழுது, கடவுளே, எங்களுடைய முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும், எம்மை மீட்குமாறு உமது முகத்தின் ஒளியை வீசச் செய்தருளும் என்று சொல்லி மூன்று இடங்களிலே, மூன்றாம் வசனத்திலும் ஏழாம் வசனத்திலும் பத்தொன்பதாம் வசனத்திலும். ஆகவே ஆண்டவருடைய முகத்தின் ஒளி நம் மீது படுகிற பொழுது அது நமக்கு மீட்பாக, விடுதலை தரக்கூடியதாக, பாதுகாப்பாக, முன்னைய நல்ல நிலைமைக்கு நம்மை கொண்டு வருவதாக அமையும் என்பதை அவர் சொல்லுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளை, மேலுமாக திருப்பாடல்கள் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலும் கூட நாம் படிக்கிறோம். அவர்கள் தங்கள் வாளால் நாட்டை உடைமையாக்கிக் கொள்ளவில்லை, அவர்கள் தங்கள் புயத்தால் வெற்றியடையவில்லை, நீர் அவர்களில் மகிழ்ச்சியுற்றதால் உமது வலக்கையும் உமது புயமும் உமது முகத்தின் ஒளியுமே அவர்களுக்கு வெற்றியை கொணர்ந்தன என்று சொல்லி தாவீது பாடுகிறார். ஆக ஆண்டவருடைய முகத்தின் ஒளிதான் வெற்றியை, மகிழ்ச்சியை, விடுதலையை, மீட்பை, ஆசீர்வாதத்தை, அமைதியை நமக்கு கொடுக்கும் என்கிற ஒரு அற்புதமான நம்பிக்கை பழைய ஏற்பாட்டிலே மக்களுக்கு இருந்தது. அதனால் தான் தாவீது பாடுகிறார், உமது முகத்தை நான் பார்த்தாலே போதும், உமது முகத்தின் ஒளி மட்டும் என்னிடத்திலே வீசினால் போதும். அதனால்தான் மார்க் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம், உருமாற்றத்தின் போது அவர் முகம் வெள்ளை வெளேரென ஒளிர்ந்த போது பேதுரு சொல்லுகிறார், நாம் இங்கேயே தங்கிவிடலாம் என்று சொல்லி. அன்னை மரியாவும் கூட பாடுகிறார், ஆ தாழ்நிலையில் இறைந்த என்னை ஆண்டவர் கடைக்கண் நோக்கினார்.
அவருடைய முகத்தை நேரால் பார்த்தால் கூட ஒரு சில நேரங்களிலே நமக்கு அந்த சக்தி நமக்கு இருக்காது. ஆனால் அந்த முகத்தினுடைய ஒளி நம்மேல் பட்டால் போதும், நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், நமக்கு வெற்றி கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை தாவீது உணர்ந்து அந்த தனிமையான நேரத்திலே, வேதனையான நேரத்திலே, நெருக்கடியான நேரத்திலே, ஆண்டவரே உமது முகத்தின் ஒளியை என் மீது வீசும், நான் பாதுகாப்பாக இருப்பேன் என்பதை அவர் பாடுகிறார். சேர்ந்து ஜெபிப்போம். அன்புமிக்க இறைவா, எங்கள் வாழ்க்கையிலும் பல நெருக்கடியான நேரங்கள் உண்டு, துன்பமான நேரங்கள் உண்டு. உமது கடைக்கண் பார்வையை என் மீது வீசச் செய்யும். உமது முகத்தின் ஒரு சிறு ஒளியாவது எங்கள் மீது வீசச் செய்து எங்களுக்கு அமைதியை, ஆசீர்வாதத்தை, வெற்றியை, மகிழ்ச்சியை, பாதுகாப்பை, மீட்பை கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும். ஆமென்.